என்னுடைய தேடல் நிஜமானது. அவளை நான் கண்டுபிடித்து விட்டேன். அவள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அம்மாவாக, அக்காவாக, தங்கையாக, ஏன் காதலியாக கூட இருக்கலாம். ஆனால் அவள் ஒருத்திதான். அவள் அவளாக இருப்பதுதான் எனக்கு பிடிக்கும். அவளுக்காக நானும், எனக்காக அவளும். முகமில்லாத அவள், பெயரில்லாத அவள், ஆம், அவள் கற்பனையில் வரைந்த ஓவியம்தான்.
அப்போ எனக்கு பத்து வயசு இருக்கும். டவுனில் இருக்கிற சித்தி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு ஈவினிங் ஆனோடனே அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு நானும் அவளும் பஸ் ஏறினோம். நாங்கள் ஏறின பஸ்ஸு எங்கள் ஊருக்கு போகாதனால பாதி வழியிலே இறக்கி விட்டாங்க. நாங்கள் இறங்குன பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த ஒரு கடைக்கு போனோம். அந்த கடையில் இருக்கிற கடைக்காரங்கிட்ட ஃபோன் வாங்கி வீட்டில் உள்ளவங்களுக்கு கால் பண்ணி நம்ம ஊருக்கு வர்றதுக்கு எந்த பஸ்ஸில் வரணும் அப்படின்னு கேட்டோம். ஃபோன் பேசி முடித்ததுக்கப்புறம் எனக்கு மிரண்டா குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு கதை சொன்னான். மிரண்டா தயாரிக்கிற ஃபேக்ட்ரியில் ஒரு பையன் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த பையனுக்கு கேன்சர் இருக்கிறதுனால அந்த பையனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுக்கு அந்த பையன், என்னை எப்படி நீங்கள் வேலையை விட்டு தூக்கலாம், நான் அந்த வேலையை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி மிரண்டா தயாரிக்கிற அந்த கேனில் கையை கிழிச்சுக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு ஒரு கதை சொன்னான். நான் நம்பிட்டேன். அதுலேருந்து மிரண்டாவை பார்க்கும்போதெல்லாம் அவள் ஞாபகம் தான் எனக்கு வரும். தினமும் அந்த வழியாக போகும்போது அந்த கடையை நான் பார்த்துட்டே போவேன். இன்றைக்கும் அந்த கடையை பார்க்கும்போதெல்லாம் விவரம் தெரியாத அவளும் நானும் அந்த பஸ் ஸ்டாப் முன்னாடி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் என் கண்ணுக்கு தெரியுது. எனக்கு ரொம்ப ஆசையெல்லாம் இல்லை. நான் சொன்னேன் இல்லை, பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு. அவள் என்னை பார்த்து மாமான்லாம் கூப்பிட வேண்டாம்.
தம்பின்னு கூப்பிட்டா போதும். அவள் என்னை எப்படி பார்த்துக்கிட்டாலோ அதே மாதிரி அவளை நான் பார்த்துக்கணும். இந்த சந்தோஷம் மட்டும் எனக்கு போதும். சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நான் பாட்டுக்கும் போய்கிட்டே இருப்பேன்.
பத்து மாதம் சுமந்த உன் தாயிற்கு நீ சொந்தமெனில், பத்து மாதம் சுமந்த உன் தாயிற்கு நீ சொந்தமெனில், உன்னை இத்தனை காலம் மனதில் சுமக்கும் எனக்கும் நீ சொந்தம்தான்.